ஆந்திராவை சேர்ந்த இளம்பெண் ஒருவரை ஏமாற்றி chennai யை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் இரண்டாவது முறையாக திருமணம் செய்துள்ளார். அவரை வலுக்கட்டாயமாக ஆந்திராவிற்கு அனுப்ப முயன்றபோது ரயில்வே காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். ஆந்திராவை சேர்ந்த சிந்து என்பவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக chennai வந்துள்ளார். அப்போது அவருக்கும் வியாசர்பாடியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கோபால் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அவரை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இவர்களது திருமணத்திற்கு கோபாலின் முதல் மனைவி ஜோதி கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சிந்துவை வலுக்கட்டாயமாக ஆந்திராவிற்கு அனுப்ப ஜோதி முயற்சித்துள்ளார். இது பற்றி தகவல் அறிந்த ரயில்வே காவல்துறையினர் ஜோதியை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மடக்கி பிடித்து கைது செய்தனர்.
பயப்படாத, ஏன் பயப்படுற? எங்க கைரங்க கைரங்க யாரு யார் கைட்னா?
லீகல் ஒய்ஃப் இருக்கும் போது செகண்ட் ஒய்ஃப் கட்டி வச்சது இவோ.
தமிழ் புரியும், தமிழ் புரியும், தமிழ் புரியும், தமிழ் புரியும்.
கேளுங்க, வந்து
இல்ல பொண்ணா கல்யாணம் ஒன்றரை மாசம் வச்சிருந்துட்டு இன்னைக்கு வந்து கடத்தி அந்த பொண்ணை யாருக்கு வேண்டி விட்டாங்க?
நான் வந்து லீகல் ஒய்ஃப் ஒன்பது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. எனக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால எங்க நாத்தனாரு எங்க மூத்தாரு எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணை கூட்டின்னு வந்து எங்க வீட்டுக்காருக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க நாத்தனாரு எங்க மூத்தாரு. அவர் ரெட்ஹில்ஸ்ல இருக்கிறாரு, இவங்க சாமியார் தோட்டத்துல இருக்கிறாங்க. எனக்கு துரோகம் பண்ணது இவங்க எல்லாருமே சேர்ந்து. நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
அவங்க அக்கா உடந்த சார், அவங்க அக்கா உடந்த பெரிய அக்கா சுமதி உடந்த, நீ கல்யாணம் பண்ணி சுமதி.
வேதனைப்பட்டது நானு, எல்லாமே நானு தான்.
இந்த பொண்ணு எங்க தம்பி வந்து ஒன்றரை மாசம் ஆகுது கல்யாணம் பண்ணி, தெரியாத பொண்டாட்டி தெரியாத கல்யாணம் பண்ணி இருக்கான். இன்னைக்கு முந்தா நாள் நல்லா பேசி இந்த பொண்ணுகிட்ட ஜோதின்ற கோபாலோட பொண்டாட்டி ஜோதி நல்லா பேசி கூட்டிட்டு வந்து இவளையும் கோபாலையும் போட்டு அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு கொடுத்து இன்னைக்கு அந்த பொண்ணு ஊரை விட்டு தட்டுறாங்க. எங்க ஓட்டில இந்த பொண்ணு ஒரு மாசமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒன்றரை மாசம் வச்சு வாழ்ந்துட்டு நீ நான் தான் முத பொண்டாட்டி, இவளை அனுப்புறாங்க. இவளுக்கு நியாயம் வேணும்.
இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வியாசர்பாடி சர்மா நகரை சேர்ந்த கோபால் ஒரு ஆட்டோ டிரைவரு. இவருக்கு ஏற்கனவே ஆல்ரெடி கல்யாணம் ஆகிருக்கு. அந்த கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு பத்து வருடம் குழந்தை இல்லை. இவர் andhra போனதுக்குள்ள இந்த பொண்ணு சிந்து, இந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். இவர் சுமார் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட்டியாந்துருக்காரு. இப்போ அவங்க வீட்டில் பிரச்சனை, அந்த மூத்த சம்சாரம் ப்ராப்ளம் பண்ணி இந்த பொண்ணை வந்து ஆந்திராவுக்கு நீ போயிருன்னு சொல்லி ஏற்றி விட கொண்டாந்துருச்சு. பட் ச பிளாட்ஃபார்மில் சின்ன தகராறு நாங்கள் தகவல் கேட்டு போனோம். இந்த பொண்ணுக்கு andhra போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிச்சு. இப்போ அதனால் அதை ஹோமில் கொண்டு போய் பாதுகாப்பு நைட்டுக்கு இருக்க வைக்கிறோம். காலைல அவங்க ஹஸ்பண்டை ஃபேமிலியை வர சொல்லி விசாரித்து என்னங்கிறத சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்.